தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். IPL தொடரின் 17வது சீசன் Chennai Chepauk த்தில் இன்று மாலை 6:30 மணிக்கு தொடங்கவிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். IPL கிரிக்கெட் போட்டியை முன்னிட்டு Chepauk பகுதியில் வரும் 22, 26 ஆகிய தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படவுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெல் சாலை, பாரதி சாலை உள்ளிட்ட இடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. IPL தொடரின் 17வது சீசன் இன்று மற்றும் அதே போல் இன்று தொடங்குகிறது. அதே போன்று இந்த தொடரின் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் Chennai Super Kings அணியும் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதுகின்றன. இதே போல் வருகின்ற 26ஆம் தேதி Chennai அணி குஜராத் அணியுடன் மோதுகிறது. இந்த போட்டிகளை முன்னிட்டு போட்டி நடைபெறும் இந்த 2 நாட்களும் Chennai Chepauk கிரிக்கெட் மைதானத்தில் வரும் 26 மற்றும் 26, அது இன்று மற்றும் வருகின்ற 26ஆம் தேதிகளில் போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரவு 8 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த போட்டியானது மாலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரையில் இந்த மாற்றமானது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று முதல் போட்டி என்பதன் காரணமாக மாலை 6:30 மணிக்கே போட்டி தொடங்க உள்ள நிலையில் மாலை 5 மணியிலிருந்தே போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக கிரிக்கெட் போட்டி நடைபெறும் Chepauk மைதானத்தில் அந்த வாகனங்கள் எளிதாக வரும் வகையில் விக்டோரியா ஹாஸ்டல் ரோடு, பெல்ஸ் சாலை, பாரதி சாலை, வாலாஜா சாலை, காமராஜர் சாலை ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் வாகன நிறுத்த அனுமதி அட்டைகள் உள்ள வாகனங்களுக்கு மட்டுமே வாகன நிறுத்த இடங்களும் செல்ல ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்ட இந்த விக்டோரியா ஹாஸ்டல் ரோடு, பாரதி சாலையிலிருந்து வாகனங்கள் விக்டோரியா ஹாஸ்டல் ரோடு செல்லலாம் எனவும், வாலாஜா சாலையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் விக்டோரியா ஹாஸ்டல் ரோடு செல்வதற்கு அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பெல்ஸ் சாலை தற்காலிகமாக ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு பாரதி சாலை, பெல்ஸ் சாலை சந்திப்பிலிருந்து வாகனங்கள் செல்லலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. கண்ணகி சிலையிலிருந்து வரும் மாநகர பேருந்துகள் பெல்ஸ் சாலைக்கு செல்ல அனுமதி இல்லை எனவும், நேராக ரத்னே கபே சந்திப்பு வழியாக திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை சென்று தங்கள் இலக்கை அடையலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வாலாஜா சாலையில் அவர்களுக்கு அடையாள அட்டையானது, வாகன அடையாள அட்டையானது வழங்கப்பட்டிருந்தால் MTV ஆகிய எழுத்துக்கள் கொண்ட வாகன நிறுத்த அனுமதி அட்டைகள் உள்ள வாகனங்கள் வாலாஜா சாலை, உழைப்பாளர் சிலை, காமராஜர் சாலை, கண்ணகி சிலை, பாரதி சாலை வழியாக விக்டோரியா சாலை சென்று தங்களுடைய வாகனங்களை நிறுத்தத்தை அடையலாம் எனவும், வாலாஜா சாலையிலிருந்து வாகனங்கள் பெல் சாலைக்கு செல்வதற்கு அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று B மற்றும் R என்ற எழுத்துக்கள் கொண்ட வாகன நிறுத்த அனுமதி அட்டைகள் உள்ள வாகனங்கள் வாலாஜா சாலை வழியாக வாகன நிறுத்தும் இடங்களுக்கு செல்லலாம் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக வாகனங்கள் தங்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்கு ஏதுவாக அண்ணா சாலையிலிருந்து வரும் வாகனங்கள் அனைத்தும் வாலாஜா சாலை, உழைப்பாளர் சிலை, காமராஜர் சாலை வழியாக PWD எதிராக உள்ள கடற்கரை உட்புற சாலையில் வாகனங்களை நிறுத்தங்கள் செய்யலாம் எனவும் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடைமுறையானது இன்று மாலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரை இன்று மற்றும் வருகின்ற 26ஆம் தேதி ஆகிய 2 தினங்களுக்கும் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்றது. அதே போன்று வரக்கூடிய ரசிகர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வாகன போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டு அவர்களுக்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. ஜனனி,
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி லிபிகா.